Very happy. Start music.
అర్థమైందా రాజా?
லுக்கு போடுறா.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
தெலுங்குல முன்னணி நடிகரா வலம் வர்ற நடிகர் பாலகிருஷ்ணாவுடைய அடுத்த படத்துல அவருக்கு ஜோடியா நடிக்க நயன்தாரா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. கோபிச்சந்த் மாலினேனி இயக்க உள்ள இந்த புதிய படத்துக்கு தேதிகள் ஒதுக்கி இருக்கிறாரு பாலகிருஷ்ணா. முழுக்க முழுக்க வரலாற்று பின்னணியில பெரும் பொருட்செலவுல தயாராகிற இந்த படமே பாலகிருஷ்ணா நடிப்புல உருவாகிற படங்கள்ல பெரும் பொருட்செலவு கொண்ட படம்னு சொல்லப்படுது. இந்த படப்பிடிப்புக்காக ராஜஸ்தான்ல இடங்களை தேர்வு செஞ்சிட்டு வராரு இயக்குனர் கோபிச்சந்த் மாலினேனி. தி நம்பி எஃபெக்ட் படத்தை தொடர்ந்து நடிகர் மாதவன் தற்போது மீண்டும் ஒரு வாழ்க்கை வரலாற்று படத்துல நடிக்க இருக்கிறார். இயந்திரவியல் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகள்ல எண்ணற்ற ஆராய்ச்சிகளை செய்த மறைந்த விஞ்ஞானி ஜி.டி. நாயுடுவோட வாழ்க்கையை தழுவியே இந்த படம் உருவாகுது. கிருஷ்ணகுமார், ராம்குமார், ஜி.டி. நாயுடு இயக்க உள்ள இப்படத்தை வர்கீஸ் மூலன் பிக்சர்ஸ் மற்றும் ட்ரைகலர் நிறுவனங்கள் தயாரிக்கிறாங்க. ஜி.டி. நாயுடு பிறந்த இடமான கோயம்புத்தூரோடைய பல்வேறு இடங்கள்லையும் படப்பிடிப்பு தொடங்கி விறுவிறுப்பா நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில ஜி.டி. நாயுடு படத்தோட டீசரை படக்குழு வெளியிட்டு இருக்கிறாங்க.
நீ போன் எடுக்கலன்னா நான் கோவமா இருக்கேன்னு உனக்கு தெரியணும்ல?
அது எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும் கோவமா இருக்கேன்னு.
தெரியாதுன்னா வேணாம்.
வேணாம்.
அறிமுக இயக்குனரான கலையரசன் தங்கவேல் ஆண் பாவம் பொல்லாதது படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த சமூகத்துல ஆண்கள் படுற கஷ்டத்தை பத்தி பேசுற படமா உருவாக்குற இந்த படத்தோட ட்ரெய்லர் சமீபத்துல வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ட்ரெய்லர்ல பெண் பார்ப்பது முதல் திருமணம், குடும்ப சண்டை, விவாகரத்து என திருமண வாழ்க்கையில நடப்பது அதோட படக்குங்க.
போற யானை கிட்டா கிட்டா பண்ணா.
மேல் என்னடி கோபம் படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானவர் நடிகர் பவிஷ். இவர் நடிகர் தனுஷோட உறவினராம். நடிகர் பவிஷ் தற்போது மகேஷ் ராஜேந்திரன் இயக்கத்துல புதிய படத்துல நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கார். தினேஷ் மற்றும் ஜி தனஞ்சயன் இணைந்து தயாரிக்கிற இந்த படத்துல நாகாதுர்கா கதாநாயகியாக நடிக்கிறார். காதல் கலந்த கமர்ஷியல் கதைக்களத்துல இந்த படம் உருவாக இருக்கு. கலிபோர்னியால நடிகர் ஜாக்கி சானை ஹிருத்திக் ரோஷன் சந்திச்சிருக்கிறார். அவருடன் எடுத்த புகைப்படத்தை ரித்திக் தனது இன்ஸ்டாவில பகிர்ந்துகிட்டு இருக்கார். அந்த புகைப்படங்கள் அதிக லைக்குகளோட வேகமா வைரலாகி வருது. இவங்க ரெண்டு பேரும் இதற்கு முன்னாடி காபில் பிரீமியர் மற்றும் ரெட்சி சர்வதேச திரைப்பட விழாவுல சந்திச்சிருக்காங்க.
நன்றி, வணக்கம்.